குருவே சரணம், குருவே சரணம். அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆஸ்ட்ரோ எஸ் சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் ராசியின் தன்மைகள் என்னென்ன, ஆண் பெண் rasi என்னென்ன, ராசிகளின் பஞ்சபூதங்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கப் போகிறோம். முந்தைய பதிவில் ராசிகள், ராசிகளின் உருவங்கள், ராசிகளின் மாதங்கள், ராசிகளின் உறுப்புகள் பற்றி பார்த்தோம். அந்த பதிவை பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன், அதை பயன்படுத்தி பார்க்கவும். இப்போது இந்த பதிவுக்குள் செல்வோம். ராசிகளின் தன்மை. ராசிகளின் தன்மை மூன்று வகைப்படும். அவை சரம், ஸ்திரம், உபயம். சரம் என்றால் என்ன? சரத்திற்கு இயக்கம் என்பது பொருள். அதாவது சரராசியின் எண்ணங்களும் செயல்களும் அடுத்தடுத்து இயங்கிக் கொண்டே இருக்கும், ஓடிக்கொண்டே இருக்கும், அடுத்தடுத்து மாறிக்கொண்டே இருக்கும் என்பது பொருள். சிரராசி என்றால் என்ன? சிரத்திற்கு நிலையான என்பது பொருள். அதாவது நிலைத்த தன்மை. இதனுடைய எண்ணங்களும் செயல்களும் எப்பொழுதும் நிலையாக இருக்கும். உபயராசி என்றால் என்ன? உபயம் என்பது இந்த இரண்டு தன்மைகளையும் பெற்றிருக்கும். சரத்தை போன்று இயங்கவும் செய்யும், சிரத்தை போன்று நிலையாகவும் இருக்கும். இந்த சரம், சிரம், உபயம் என்பது பலன் எடுக்கும் பொழுது மிகவும் முக்கியமாக பயன்படுத்தப்படுகிறது. அதாவது சரம், சிரம், உபயம் என்பதை அடிப்படையாக வைத்துத்தான் லக்கணத்திற்கு பாதகாதிபதியார், மாரகாதிபதியார் என்பதை அறிந்து பலன் எடுக்க முடியும். இந்த பாதகாதிபதி, மாரகாதிபதி என்பதை பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் விளக்கமாக பார்ப்போம். சரி, இப்போது இந்த பதிவுக்குள் வருவோம். சர சிர உபய ராசிகள் எது என்பதை பார்ப்போம். சர ராசிகள் மேஷம், கடகம், துலாம், மகரம். சிர ராசிகள் ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம். உபய ராசிகள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம்.
இவையே சர சிர உபய ராசிகள். இதனை காலச்சக்கரத்தை கொண்டு பார்க்கும் பொழுது வரிசையாக, அதாவது மேசராசியிலிருந்து சரம் சிரம் உபயம், மறுபடியும் சரம் சிரம் உபயம், மறுபடியும் சரம் சிரம் உபயம், சரம் சிரம் உபயம். அதாவது இந்த காலச்சக்கரத்தை பார்த்தவுடன் நமக்கு காலச்சக்கரத்தில் ராசிகள் அடிப்படையாக தெரிந்திருக்க வேண்டும். அதாவது எந்த இடத்துல மேச rasi வரும், எந்த இடத்துல ரிஷப rasi வரும், மிதுனம் எந்த இடத்துல வரும், கும்பம் எந்த இடத்துல வரும், மீனம் எந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத நான் அந்த கட்டத்தை பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சிடணும். அப்போ தான் நம்ம இந்த சரம் சிரம் உபயம், ஆண் rasi பெண் rasi, பெண் ராசிகளின் மாதங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொருத்தி பார்க்க முடியும். எல்லாத்தையும் வந்து நம்ம மேஷம் இது தலையை குறிக்குது, இது சரராசி, இது சித்திரை மாதத்தை குறிக்குது அப்படின்னு ஒரே ஒரு சின்ன கட்டத்தில் நம்ம எல்லாத்தையும் எழுத முடியாது. அந்த கட்டத்தை பார்த்த உடனே நமக்கு தெரியணும், இந்த கட்டம் வந்து மேசராசி, இந்த கட்டம் வந்து மாதத்தில் சித்திரை மாதத்தை குறிக்கும் அப்படிங்கிறத நம்ம மனசில் நமக்கு தெரியணும். அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா புரிஞ்சு படித்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கடுத்து ஆண் rasi பெண் rasi என ராசிகள் பிரிக்கப்படுகிறது. ஆண் rasi மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். இதே போன்று பெண் ராசிகள் ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம். இதே போன்று பஞ்சபூதங்களின் அடிப்படையில் ராசிகள் பிரிக்கப்படுகிறது. அதன்படி நெருப்பு rasi, நிலராசி, காற்று rasi, நீர் rasi என 4 வகையாக பிரிக்கப்படுகிறது. நெருப்பு ராசியின் குணம், அதாவது கோபம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். தலைமை பொறுப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கும். நிலராசி எப்பொழுதும் பொறுமையாக நிதானமாக இருக்கும். காற்று ராசியின், அதாவது காற்று ராசியின் எண்ணங்கள் சலனத்துடனே மாறிக்கொண்டே இருக்கும். நீர் rasi இருக்கும் இடத்திற்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்ள தன்மை இருக்கும். சரி, நெருப்பு ராசிகள் மேஷம், சிம்மம், தனுசு.
நில ராசிகள் ரிஷபம், கன்னி, மகரம். காற்று rasi மிதுனம், துலாம், கும்பம். நீர் rasi கடகம், விருச்சகம், மீனம். இதையும் காலச்சக்கரத்தில் பார்த்தோமானால் நெருப்பு rasi, நிலராசி, காற்று rasi, நீர் rasi. அடுத்தபடியாக நெருப்பு rasi, நிலராசி, காற்று rasi, நீர் rasi. மறுபடியும் நெருப்பு rasi, நிலராசி, காற்று rasi, நீர் rasi. இது அப்படியே தொடர்ந்து 3 தடவை சுற்றி சுழன்று வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இதையும் வந்து மேஷம், ரிஷபம் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சு தெரிஞ்சு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். நாம் இந்த பதிவில் ராசிகளின் தன்மைகள், ராசிகளின் ஆண் rasi, பெண் rasi, ராசிகளின் பஞ்சபூதம் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.